அனைவருக்கும் வணக்கம். தமிழர்களின் பண்பாடுகளில் ஒன்றான விருந்தோம்பலை பற்றி உங்களிடையே பேச வந்துள்ளேன். முளிதயிர் பிசைந்த சோற்றை உருட்டி அனைவருக்கும் கையில் ஒரு உருண்டை கொடுத்து உருண்டையின் நடுவில் வைத்த குழியில் புளிக்குழம்பிட்டு அதை உண்ணச் சொன்ன அன்னையின் அன்பில்தான் தொடங்குகிறது அனைவருடனான பகிர்ந்துண்ணல்.
தம் வீட்டுக்கு வரும் விருந்தினரை முகமலர்ச்சியோடு வரவேற்று உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுவதே விருந்தோம்பல். விருந்தினர் என்றால் உறவினர் என்று இக்காலத்தினர் கருதுகின்றனர். ஆனால் உறவினர் வேறு, விருந்தினர் வேறு. முன்பின் அறியாத புதியவர்களுக்கே விருந்தினர் என்று பெயர். விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறியுள்ளார்.
திருவள்ளுவர் இல்லறவியலில் விருந்தோம்பலை வலியுறுத்த ஒரு அதிகாரத்தை அமைத்திருக்கிறார். இல்லறம் புரிவது விருந்தோம்பல் செய்யும் பொருட்டே என்கிறார்.
தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது நம் மரபாக கருதப்படுகிறது. நம் மக்கள் வாழை இலையின் மருத்துவ பயன்களை அன்றே அறிந்திருந்தனர்.
தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்திருந்தனர். உண்பவரின் இடப்பக்கம் வாழை இலையின் குறுகிய பகுதியும் வலப்பக்கம் இலையின் விரிந்த பகுதியும் வர வேண்டும். ஏனென்றால் வலது கையால் உணவு உண்ணும் பழக்கமுடையவர்கள் நாம். இலையின் இடது ஓரத்தில் உப்பு, இனிப்பு, ஊறுகாய் போன்ற சிறிய உணவு வகைகளையும், வலது ஓரத்தில் காய்கறி, கீரை, கூட்டு போன்ற பெரிய உணவு வகைகளையும் நடுவில் சோறும் வைத்து உண்பதற்கு வசதியாக பரிமாறுவார்கள். திருவள்ளுவர் இல்லறவியலில் விருந்தோம்பலை வலியுறுத்த ஓர் அதிகாரத்தை அமைத்திருக்கிறார். இல்லறம் புரிவது விருந்தோம்பல் செய்யும் பொருட்டே என்கிறார். முக வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் என்பதை மோப்ப குழையும் அனிச்சம் என்ற குறளில் எடுத்துரைக்கிறார். விருந்தினரை போற்றுதல் என்பது இல்லற கடமையாக இருந்தது.
தனித்து உண்ணாமை என்பது தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை. அமிர்தமே கிடைத்தாலும் தாமே உண்ணாது பிறருக்கும் கொடுப்பர் நல்லோர். அத்தகையோரால் தான் உலகம் நிலைத்திருக்கிறது. விருந்தினருக்கு வறிய நிலையிலும் எவ்வழியிலேனும் விருந்தளித்து மகிழ்ந்தனர் நம் முன்னோர். காலந்தோறும் தமிழர்களின் அடையாளமாக விளங்கும் உயர் பண்பான விருந்தோம்பலை போற்றி பெருமிதம் கொள்வோம்.
நன்றி.
நன்றி.
மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருது.
அனிச்சம் பூ மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல் மாறுமுகம் கொண்டு பார்த்தால் விருந்தினர் வாடி நிற்பர்.